இதுக்கு முதல்ல வந்து சரம்லாம் கமறி போய் முனிக முனிக கட்டாயி போயிருந்துச்சு சரத்தில் வந்துட்டு. இந்த Rootobix கொடுத்ததுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் நல்லா நின்று வருது சரம் வந்து. இப்போ வந்து முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அரை அடி முக்கால் அடிக்குள்ள இருந்தது சரங்கள்லாம். இப்போ வந்து 2 அடி 3 அடியில் வந்திருக்குது சரம் வந்து நல்லாவே வந்திருக்குது. இது வந்து முதல்ல இருந்தது. இப்போ இந்த இது கொடுத்ததுக்கப்புறம் இந்த வேர் அடிச்சு வருது, இந்த வெள்ளை வேர் அடிச்சு வருது. இந்த வெள்ளை வேர் வந்து வரணும். இது வந்தாட்டும் செடிக்கு வந்து நல்லா பெனிஃபிட்டு. இப்போ இந்த 3 மாதத்தில் வந்து இந்த மருந்து அடிக்க விட்டியும் Rootobix அடிக்க விட்டு இந்த 3 மாதத்தில் வந்து செடி நல்லா பசப்பாயிருச்சு. முதல்ல வந்து ஒரு மாதிரி இந்த பல்படிச்சு செம்பட்டை பாஞ்சு போய் இருந்தது, தட்டையும் ஒரு மாதிரி ஈக்கியாக இருந்தது. இப்போ அதை கொடுக்கட்டும் மூணு ரவுண்டு கொடுக்கட்டியும் இப்போ நல்லா தான் இருக்குது. தட்டை நல்லா இருக்குது, நல்லா பசப்பு இருக்குது. இந்த பார்க்குறீங்களா செடியை பார்க்குறீங்களா, பசப்பு இருக்குது, நல்லாவே இருக்குது. என் பேர் போஸு. நான் வந்து சுண்டல் காந்தி கிராமத்தில் இருக்கிறேன். இந்த 2 ஏக்கரில் வந்து இப்போ விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஓனர்கிட்ட வேலை பார்க்குறோன்னா நான் வந்து இப்போ ஒரு 2-3 வருஷம் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். இது வந்து நல்லாணி. இப்போ இதில் 700 செடி போட்டுக்கிறோம். முதல்ல வந்து செடியெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி பல்படிச்சு ஒரு மாதிரி இருந்தது. இப்போ இந்த மருந்து வந்து ரோட்டோபிக்ஸை வாங்கி கொடுத்தாரு. இப்போ இதை வாங்கி கொடுத்து ஒரு 3 ரவுண்டு கொடுத்துருக்கோம். ட்ரெஞ்சிங் பண்ணுற அந்த மருந்தை வந்து 3 ரவுண்டு ட்ரெஞ்சிங் பண்ணியிருக்கிறோம். பாய்க்கு வந்து புழு இதுகளுக்கு வந்து சரப்புழுவுக்கு இது வந்து வேறு கெமிக்கல் மருந்து வந்து தண்ணி மருந்து இந்த மாதிரி மோனாசிலு, மோனோக்ரோட்டோபாக்ஸு, ஏகாலெக்ஸு இந்த மாதிரி மருந்துகள்லாம் கொடுப்போம். இப்போ நாங்கள் பார்க்குறோம், நீங்கள் பார்க்குறீங்கன்னா நாங்கள் வந்து இப்போ வந்து ஆர்கானிக்கில் தான் போயிட்டு இருக்கிறோம். ஆர்கானிக் இப்போ ஒரு 10 நாளைக்கு மேலே தான் மண்புழு உரம் போட்டோம். மண்புழு உரங்கிறது வந்து இப்போ வருஷத்தில் ஒரு 2 தடவை போடுவோம், 2 தடவை 3 தடவை போடுவோம். இப்போ இது வந்து 20 மாதம் தான் ஆகுது இது வந்து இந்த செடி போட்டு. இப்போ உரம் வந்து முதல்ல நாங்கள் வந்து கெமிக்கல் உரம் கூடுதல் கொடுக்கல. ஒரு 2 ரவுண்டு போட்டால் அதோட நிப்பாட்டிக்கிட்டோம். நிப்பாட்டி அதுக்கு மேலே கொடுக்கல. செடிகள்லாம் உங்களுக்கு கெமிக்கல் உரம் வந்துட்டு இப்போ என்ன போடுறது வந்து எல்லாமே இதாகுது. மழை இல்லைன்னு சொன்னால் அந்த காம்பினேஷன் இதாக மாட்டேங்குது. கரெக்டான மழை இருந்தால் காம்பினேஷன் ஆகும். ஆனால் இருந்தாலும் மழை பெய்ய டயத்தில் வந்து இப்போ இந்த மருந்துகளுக்கு வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோ தேவையில்லாத இதுதான். மழை கூட நம்ம எதிர்பார்க்க வேண்டியதில்லை. இது வந்து நல்லா நம்ம ட்ரெஞ்சிங் பண்ணுறதுனால ஈரத்தோட ஈரமாக இதாகிக்கிறது, சப்ளை ஆகிக்கிறது. இதுக்கு முதல்ல வந்து சரம்லாம் கமறி போய் முனிக முனிக கட்டாயி போயிருந்துச்சு சரத்தில் வந்துட்டு. இந்த Rootobix கொடுத்ததுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் நல்லா நின்று வருது சரம் வந்து. இப்போ வந்து முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அரை அடி முக்கால் அடிக்குள்ள இருந்தது சரங்கள்லாம். இப்போ வந்து 2 அடி 3 அடியில் வந்திருக்குது சரம் வந்து நல்லாவே வந்திருக்குது. இது வந்து முதல்ல வந்து இந்த அளவுக்கு இருந்தது சரம் வந்து. சரம் இந்த அளவுக்கு சொன்னால் மொத்தத்துக்கு ஒரு 1.5 அடி இருந்தது, 1 அடி 1.5 அடி. இப்போ வந்து 3 அடி வரைக்கும் வந்திருக்குது. இப்போ சரம் வந்து எவ்வளோ எவ்வளோ நீளமாக வருதோ அதுக்கு தகுந்தாப்புல காய் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா அதில் 1 அடி இனி 2 அடி கிட்ட வரும். இன்னும் புதுச்சிம்பு இந்த வருது வரும் தான். இதுதான் புதுச்சிம்பு. இந்த இதெல்லாம் இந்த இது புதுச்சிம்பு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 2-3 மாதத்தில் சரம் போட்டுரும்.
இந்த இதெல்லாம் இப்போ இதுதான் உங்களுக்கு பழைய தட்டை. இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த இதுதான் பழைய தட்டை. இது வந்து ஆர்கானிக் கொடுத்ததுக்கு முதல்ல உள்ள தட்டை, Rootobix கொடுக்கறதுக்கு முதல்ல உள்ளது. இது கொடுத்ததுக்கப்புறம் தான் இந்த தட்டை, இந்த சிம்பு இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பசப்பு வருது. இது வந்து முதல்ல இருந்தது. இப்போ இந்த இது கொடுத்ததுக்கப்புறம் இந்த வேர் அடிச்சு வருது, இந்த வெள்ளை வேர் அடிச்சு வருது. இந்த வெள்ளை வேர் வந்து வரணும். இது வந்தாட்டும் செடிக்கு வந்து நல்லா வெளிப்பட்டு காய் உங்களுக்கு வந்து ஆக்சுவலி இப்போ வந்து 2 வருஷம் ஆகும் காய் எடுப்புக்கு வந்துட்டு. 2 வருஷம் ஆகும் தை போட்டு வந்து 2 வருஷம் ஆகும். இப்போ நாங்கள் 18 மாதத்துல காய் எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாங்கள் இப்போ 2-3 மாதத்துக்கு மேலே தானே எடுத்துருக்குறோம். 2 ரவுண்டு எடுத்துருக்குறோம். 1000 கிலோலாம் கிட்ட நெருங்கி எடுக்கும் ஏக்கருக்கு வந்துட்டு. நம்ம கவனிக்கிறத பொறுத்து இருக்குது. சிலவங்க 500 கிலோ எடுப்பாங்க, 200 கிலோ எடுக்கிறவங்க இருக்காங்க. அது கவனிப்பு இல்லாதனால நாங்கள் இப்போ மாதத்தில் நல்லா இந்த மாதிரி இந்த ஆர்கானிக் இது வந்து இதெல்லாம் மாதத்தில் ஒரு ரவுண்டு நாங்கள் கொடுத்துறதுனால பிரச்சனை இல்லை, நல்லாவே இருக்குது. எங்களுக்கு தெரிஞ்சது வந்து முதல்ல வந்து இருந்தது வந்து நாட்டு ஏலம், இந்த வழுக்க மைசூர், குத்து மைசூர் இந்த மாதிரி இருந்தது முதல்ல வந்துட்டு. எனக்கு வேறு தெரிஞ்சதில்ல. இப்போ ரகங்கள் வந்து இப்போ ஏகப்பட்ட ரகங்கள் வந்துருச்சு. நல்லாணி, பவளக்கொடி, கிருதாளி, சங்கரதாளி, ஏலராணி, பிறகு வந்து வேறு இன்னும் ஒரு 2-3 ஐட்டங்களாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஐட்டங்களாக இருக்குது. நாங்கள் மெயினாக போட்டிருக்கிறது வந்து நல்லாணி தான் போட்டிருக்கிறோம். நல்லாணி வந்து நல்லா ஈல்டு கிடைக்கும். நல்லாணி வந்து கூடுதல் அழுகல் பாதிக்காது. இந்த பவளக்கொடி வந்து ஒவ்வொரு மழை பெஞ்சுன்னா அழுகல் பாதிக்கும். பவளக்கொடி இந்த கிருதாளி இதுக்கெல்லாம் அது வந்து ஏன் அழுகல் பிடிக்கணும்னு சொன்னால் அந்த பவளக்கொடியெல்லாம் தரையோட தரையாக சரம் கிடக்கும். இது நல்லாணி வந்து இப்படி மேலே ஏறி வந்துடும் சரம் வந்து தரையில் படுக்காது நல்லாணி வந்து. அப்போ இது இந்த பவளக்கொடி வந்து ஏன் அழுகல் வந்து தரையில் படுக்கணும்னா இந்த மண் எல்லாம் சரத்தில் மண் ஏறும். மண் ஏறுறதுனால அது அழுகல் விழுது. அதனால தான் நாங்கள் பெரும்பாலும் நல்லாணி போடுறது. கெமிக்கல் வந்து கூடுதல் நிற்காது. அந்த மாதிரி உள்ள கெமிக்கல் வந்துட்டு இது வந்து ஆர்கானிக் வந்து அவ்வளோ இது கிடையாது இல்லை. பெரும்பாலும் ஆர்கானிக் யூஸ் பண்ணுறது நல்ல பெனிஃபிட்டு. இப்போ இந்த 3 மாதத்தில் வந்து இந்த மருந்து அடிக்க விட்டியும் Rootobix அடிக்க விட்டு இந்த 3 மாதத்தில் வந்து செடி நல்லா பசப்பாயிருச்சு. முதல்ல வந்து ஒரு மாதிரி இந்த பல்படித்து செம்பட்டை பாஞ்சு போயிருந்தது, தட்டையும் ஒரு மாதிரி ஈக்கியாக இருந்தது. இப்போ அதை கொடுக்கட்டியும் மூணு ரவுண்டு கொடுக்கட்டியும் இப்போ நல்லாவே இருக்குது. தட்டை நல்லா இருக்குது, நல்லா பசப்பு இருக்குது. இந்த பார்க்குறீங்களா, செடியை பார்க்குறீங்களா, பசப்பு இருக்குது, நல்லாவே இருக்குது. இதை வந்து நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணி அங்கே கம்பெனிக்கு திருப்பூருக்கு ஆர்டர் பண்ணுவோம். எங்கள் ஓனர் அனுப்பி விட்ருவார். அனுப்பி விட்டாருன்னா அவங்க வந்து போஸ்ட் ஆஃபீஸில் அனுப்பி விட்ருவாங்க. எங்களுக்கு வந்து இங்கே உள்ள போஸ்ட் ஆஃபீஸுக்கு வந்துடும். வந்துருச்சுன்னா நான் தான் போய் எடுத்து வருவேன். அந்த நம்பரை கொடுத்து என் நம்பருக்கு கொடுத்தாங்கன்னா அங்கே போய் நான் போஸ்ட் ஆஃபீஸில் போய் நானே போய் வாங்கிட்டு வந்துடுவேன். சிலப்போ அவருக்கு டைம் இருந்தால் அவர் வரலன்னா நான் போய் வாங்கிட்டு வந்துடுவேன். பெரும்பாலும் வேலை வெட்டி எல்லாமே பார்க்குறது நான் தான். அவர் கூடல பெரும்பாலும் வர மாட்டார். நம்மகிட்ட சொல்லி விட்டுவார். நான் தான் எல்லா வேலையும் பார்த்துட்டு வரேன். தோட்டம் பார்க்குறது எல்லாமே இங்கே நான் தங்கிக்கிருவேன்.
காட்டு வேலையெல்லாம் நானே பார்த்துக்கிறேன். தோட்டத்து வேலைகள் எல்லாமே. களை வந்து கை களை எடுப்போம், மிஷின்லேயும் வச்சு அடிப்போம். பெரும்பாலும் கை களை எடுக்கிறது வந்து நல்லது. கை களை எடுத்து செடியில் போச்சோம்னு சொன்னால் அது ஒரு உரம் தான். அது ஒரு உரம் தான். இந்த சரம் வந்து இனியும் நல்லா நீண்டு வரும். இப்போ இது வந்து இப்போ அரும்பு எடுத்து காய் விட்டு இருக்குது, பூவும் பிஞ்சுமா இருக்குது. இந்த இருக்குது பார்த்தீங்களா பூவு. அடுத்ததுலேருந்து அப்படியே பிஞ்சு ஊறிடும். பிஞ்சு ஊறிச்சுன்னா ஒவ்வொரு இது ஒரு கன்னி, இந்த ஒரு கன்னிங்கிறது வந்து 20 காய் 25 காய் வரும் இந்த ஒரு கன்னிக்கு வந்துட்டு. இதுதான் கன்னிங்கிறது. இந்த கன்னி நல்லா நீண்டு வரும். இந்த கன்னி நீண்டு வந்துச்சுன்னா அந்த ஒரு கன்னியில் வந்து நான் 25 காய் வரும். அதே மாதிரி ஒரு ஒரு கன்னி வந்து 25 காய் இருந்தால் அந்த ஒரு சரத்தில் வந்துட்டு 40 கன்னி 45 கன்னி இருக்கும் ஒரு சரத்தில் வந்துட்டு அப்படி வரும். இப்போ நாங்கள் இப்போ ஒரு 3-4 மாதம் கெமிக்கலை நிப்பாட்டிட்டோம். நிப்பாட்டு இப்போ இந்த Rootobix தான் கொடுத்துட்ருக்குறோம்.